Hi friends, welcome to my channel.
இப்போ அந்த வெயில் நாளைக்கு லெமன் கிராஸ் வச்சுட்டு ஜூஸ் போட போகிறேன். உடம்புல இருக்க அந்த டாக்ஸின்னு சொல்கிற நச்சு கிருமிகள்லாம் வெளியேற்றும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது பாருங்க. அது லெமன் கிராஸ் ஜூஸ் போட போகிறேன் இப்போ. நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது பாருங்க. ஒரு ரெண்டு பேருக்கு போடுற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பறித்து எடுத்தாச்சு. இப்போ இதை கொண்டு போயிட்டு ஜூஸ் போடுவோம். நல்லா வெயிலுக்கு அதுக்கும் லெமன் கிராஸ் ஜூஸ் போட போகிறேன். லெமன் கிராஸில் ஃபுல்லாக டீயும் போட்டு போட்டிருக்கேன் நான், வீடியோ போட்டாச்சு ஆல்ரெடி. உடம்புக்கு நல்லா இந்த வெயில் நாளைக்கு நல்லா குளிர்ச்சியும் கொடுக்கும். புறா வந்து தண்ணி குடிக்குது பாருங்கள். காலையில் வந்து ஒரு ரெண்டு ஜக்கு தண்ணி விட்டுருவேன். ஒரு ரெண்டு டப்பு வச்சுருக்கேன், ஒரு பழைய டப்பாங்க, அதில் ஊற்றி வச்சுருவேன். அதில் வந்துட்டு காக்கா, அணிலுங்க, சிட்டுக்குருவி, இந்த புறாங்க, நிறைய புறா இருக்கும் இந்த பக்கம். எல்லாமே சேர்ந்து வந்து நல்லா குடிக்கும். அப்படியே அதிலே குளிக்கும் பாருங்கள் அழகாக. ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன், ஓடிடுது வீடியோ எடுக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி பத்தலை, கம்மியாக தான் இருக்குது. இப்போ கொண்டு போய் தண்ணி ஊற்ற போகிறேன் புறாவுக்கு. புறாவுக்கு கொண்டு போய் தண்ணி வச்சிடலாம் கொஞ்சம். டெய்லியும் இது ஃபுல் பண்ணுறேன் பாருங்கள். அது ரெண்டு டப்பாலையுமே டெய்லியும் ஃபுல் பண்ணுறேன். அதுவே அதுக்கு பத்தலை. கொஞ்சம் புதினா சேர்த்துக்குவோம் அதில். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் லெமனு, அது மாதிரி போட்டோன்னா கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஜூஸ் போட போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா லெமன் கிராஸ், மாடியிலேருந்து லெமன் கிராஸ் பறித்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்படி தான் இருக்கும் லெமன் கிராஸு விற்கிறது. இது மாதிரி தான் இருக்கும். சின்னதாக அப்படி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வேர் தான் வரும். இது வந்து ஐம்பது ரூபா. ஆன்லைன்லலாம் நூறுரூபா, அமேசான்லலாம் நூறுரூபான்னு போட்டு விற்கிறாங்க லெமன் கிராஸ் செடியை. இது வாங்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக வேர் இருந்து இப்படி வச்சு நட்டு வச்சிட்டிங்கனாலே வந்துடும். இது வாங்குறதுக்கே கிடைக்காம ஒரு வருஷம் வரைக்கும் நான் அலைஞ்சிருக்கேன் பாருங்க இந்த லெமன் கிராஸ்க்கு. இப்போ பார்த்தா என்கிட்ட ஏக எக்கச்சக்கமாக இருக்குது. நானே சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அதை முழு செடி காட்டுறதுக்காக வேண்டி தான் அதை பறிச்சுட்டு வந்தேன் இப்படி இருக்கும்ட்டு. இப்போ இன்றைக்கி இந்த லெமன் கிராஸை வச்சுட்டு ஜூஸ் போட போகிறேன். நல்லா நார்மலாக உள்ள நாள்னாக்கா நீங்கள் டீயாக எடுத்துக்கலாம். இப்போ வெயில் வந்து பயங்கர வெயிலாக இருக்குது, அதனால நீங்கள் தாராளமாக லெமன் கிராஸ் ஜூஸாக எடுத்துக்கலாம். ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுக்கலாம், டெய்லியும் கூட எடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இது வந்து ஒரு புல் லெமன் ஃப்ளேவரோட உள்ள ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு ஃப்ளேவர் உள்ள ஒரு புல் தான் இது. அதனால் ஜூஸ் எடுக்கிறது தாராளமாக எடுத்துக்கலாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். வீட்டில் தாராளமாக வளங்க. வேணுங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், ஃபோன் நம்பரோட சொன்னீங்கன்னாக்கா சேல்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை கட் பண்ணி பீஸ் பீஸாக பேக்கெட் போட்டும் விற்றுக்கிட்டு இருக்கேன். செடியாக வேணும்னாலும் சேல்ஸுக்கு கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ அமேசானில் போடலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செடியும் அமேசானில் கொடுக்கறதுக்காக வேண்டி பேக் பண்ணி. இப்போ சரி இது இருக்கட்டும். இப்போ அதுக்கு என்னென்ன வேறு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதினா எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த லெமன் கிராஸ் அந்த ஸ்மெல்லோட இந்த புதினாவும் சேர்த்து சாப்பிடும்போது எப்பயுமே கொஞ்சம் ஜூஸுக்கு நல்லாயிருக்கும் வெயிலுக்கு, அதுக்காக எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சின்ன பீஸு இஞ்சி போட்டுக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் என்ன என்ன பண்ண போகிறேன்னா தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சியா சீட்ஸ். இப்போ நானே மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த சப்ஜா சீட்ஸ் பாருங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்ட்டு. இப்போ நேற்று தான் கொஞ்சோண்டு இவ்வளோ போல் எடுத்து வச்சேன். புடச்சி தூசியெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சேன். வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்துருவேன் நான், வாங்கவே மாட்டேன் நான். இப்போ இந்த சப்ஜா விதை போட்டும் வெயில் நாளைக்கு குடித்தோன்னாக்கா வயிற்றுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது, கூலிங் கொடுக்கும், நல்லாயிருக்கும், உடம்ப சில்லுன்னு வச்சுக்கும். அதனால் இதுவும் போட்டுக்கலாம், மாற்றி மாற்றி போடுவேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரியே தான் இதுவும் சியா சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஃபாரின்லேருந்து வர்றது தான். ஆனால் இது நம்மளுக்கு கிடைக்காது. இங்கே எப்படி எப்படி விளையும், என்ன செடி என்னன்னு எனக்குன்னா ஒன்றுமே தெரியாது. இது பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து தம்பி ஒய்ஃப் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தா. இங்கேயும் கிடைக்கிது இப்போ சியா சீட்ஸ் எல்லாம் இங்கேயும் கிடைக்கிது உங்களுக்கு. இதுவுமே சப்ஜா சீட்ஸ் மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்க வேண்டியது, உடம்புக்கும் நல்லது, முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது பாருங்கள். இது நெட்டில் தெரிஞ்சதுன்னா போட்டு பாருங்கள் சியா சீட்ஸ்னு. இப்போ இதில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போல் சியா சீட்ஸ் போட்டுக்கலாம். அந்த சப்ஜா விதை மாதிரியே இதுவும் அப்படியே ஊறிட்டு ஜெல்லி மாதிரி அப்படியே அழகாக வரும் பாருங்க. இப்போ ஒரு ரெண்டு பேருக்கு போடுறேன், அதனால் ஒரு நாலஞ்சு இலை இருந்தால் நல்லாயிருக்கும். இதை அப்படியே கொண்டு போய் நட்டு வச்சிடலாம் இன்னொரு தொட்டியில். இது ஒரு தொட்டியில் கொண்டு போய் மண்ணுக்குள்ளே அப்படியே முக்கி வச்சுட்டிங்கனாக்கா அப்படியே இது ஒரு செடியாக வந்துடும் அப்படியே. அதே மாதிரி லெமன் டீ, இப்போ லெமன் கிராஸில் டீ போடும்போது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, கசந்து போயிடும். நல்லா தண்ணி கொதிக்கும் போது போட்டுட்டு பால் விட்டாலும் சரி, வெறும் ப்ளைனாக குடித்தாலும் சரி, ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தோடனே எடுத்து வச்சிருங்க. ஏன்னா நான்லாம் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தெரியாமல் நல்லா கொதிக்கட்டும், நல்லா அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கட்டும்னு வச்சுட்டு எடுத்து குடித்தோம்னாக்கா செம்ம கசப்பு பாருங்க. இப்போ ரெண்டு பேருக்காக எடுத்திருக்கேன், போதும் இது. இப்போ இதில் என்ன பண்ணணும், புதினா போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக லெமனும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ரெண்டு பேருக்குனோன்னா ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கோங்க.
இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு சுற்று விட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடிச்சுட்டு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது லெமன் கிராஸு, ஒரு துண்டு இஞ்சி, புதினா கொஞ்சம் எல்லாத்தையுமே தண்ணி விட்டு நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ லெமன் கிராஸ் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஐஸ் க்யூப்பும் போட்டுக்கலாம் கொஞ்சம். புதினா போட்டது இது இருக்கட்டும். அதே மாதிரி சியா சீடும் நல்லா ஊறி வந்துருச்சு. நான் இப்போ ஒயிட் சுகர் போடுறேன். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி அருகம்புல்லும் குடிக்கலாம். கோதுமை புல்லில் குடிக்கிறாங்க சில பேர். இப்போ கோதுமை புல்லு அரைச்சி இதே மாதிரி குடிக்கிறாங்க, உடம்புக்கு நல்லது. வெயிட் லாஸ்க்கெலாம் நல்லா யூஸ் பண்ணலாம் பாருங்கள் இதை. அடுத்தது அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், குழ குழன்னு. அப்படியே இது கொஞ்சம் போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ லெமன் கிராஸ் வச்சுட்டு வெயில் நேரத்துக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் போட்டாச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் லெமன் கிராஸ் இருந்ததுன்னா. இல்லை நம்ம வீட்டிலேயே கோதுமை புல் வளர்க்கலாம். கோதுமை புல் வளர்த்துட்டு இதே மாதிரி ஜூஸ் மாதிரி இஞ்சி புதினாலாம் போட்டுட்டு கோதுமை புல்லுலையும் செய்யலாம். அருகம்புல்லில் ஜூஸ் போடலாம். நிறையா இருக்குது ஜூஸ் போடுறதுக்கு. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக லெமன் கிராஸ் எடுத்துக்கோங்க, அந்த அருகம்புல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கோதுமை புல் விற்கிது இப்போ, நம்மளாவே வீட்டில் வளர்க்கலாம். நானே இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே பவுல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். குடிச்சு பார்க்கலாம். செமையாக இருக்குது போங்க.